ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் பதினொன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மும்பையில் அறிவியலும் ஆன்மீகமும் என்ற தலைப்பில் நடந்த ஒரு கருத்தரங்கில் நான் கலந்து கொண்டபோது ஒரு பிரபல விஞ்ஞானி வல்ல அரசுகளின் அணு ஆயுத கிடங்குகளில் உலகை பத்து முறை அழிக்கக்கூடிய அளவுக்கு அணுகுண்டுகள் உள்ளன என்று கூறினார். இத்தகைய ஆயுதங்களை குவிப்பதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? நீங்கள் ஒரு முறை உலகை அழித்துவிட்டால் பிற குண்டுகள் அழிப்பதற்கு என்ன மிஞ்சி இருக்கப் போகிறது? இந்த நிகழ்வில் நீங்கள் உங்களையே அழித்திருப்பீர்கள். ஆராய்ச்சியில் ஈடுபடுபவர்கள் தங்கள் ஆராய்ச்சியின் பலனால் மக்களின் பொது நலனை மேம்படுத்துவதை விட தங்கள் ஆராய்ச்சியின் மூலம் தங்கள் பெயரையும் புகழையும் மேம்படுத்திக் கொள்வதில்தான் அதிக அக்கறை காட்டுகிறார்கள். தங்கள் கண்டுபிடிப்புகளினால் விளையும் தீமைகளை பற்றி அவர்கள் கவலைப்படுவதாகவும் தெரியவில்லை. மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிப்பதில் எந்த பெருமையும் இல்லை. ஒரு லட்சம் பேரை ஒரே குண்டினால் அழிப்பது பெரிய விஷயம் இல்லை. உலகில் ஒரு தனி மனிதனுக்கு நன்மை செய்வது என்பது மிகவும் மெச்சத்தகுந்தது. நாம் பெறும் அறிவியல் அறிவு சக மனிதர்களின் நலனுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும். மெய்யுணர்வை பெறுவதற்காக ஒரு மாணவனை தயார்படுத்துவதே சரியான கல்வியாகும். பதார்த்த விஞ்ஞானம், அதாவது பௌதிக அறிவியலில் ஈடுபடுவதை காட்டிலும் பரார்த்த விஞ்ஞானம், அதாவது பரமாத்மாவை பற்றிய அறிவியலை நாடுவது மிக அத்தியாவசியமாகும். தெய்வீக அருளுரை, ஜூன் பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று. அமைதி உறுதி செய்யப்பட வேண்டுமானால் அறிவியல் சரியான முறையில் பயன்படுத்தப்பட வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.